Anitha wings சேனலை லைக் பண்ணுங்க. நான் சொன்னது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், என் பெயர் பவதாரணி. குறள்களில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் உள்ளது. நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் கொண்டது. நான் பதினொன்றாவது அதிகாரம் செய்நன்றி அறிதல் குறள்கள் கூற வந்துள்ளேன். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. உதவி தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணை கொள்வர் பயன் தெரிவார். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரை வரைத்து. மாறவர்க்க மாசாற்றல் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன்ன இன்னா செயலும் அவர் செய்த ஒன்று நன்று அல்ல கெடும். எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. குறள்களில் எனக்கு பிடித்த குறள். சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனாச்சொல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கே மாடல்ல மற்றையவை. மடமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். துப்பாக்கு துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப் துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. விசும்பின் துளுவிலின் அல்லால் மாற்றாகி பசும்புல் தலை காண்பரிது. யாதனின் யாதனின் ஓங்கியன் நோதல் அதனின் அதனின் இலன். எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலைத்து மறைமொழி காட்டிவிடும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி. Anitha wings சேனலை லைக்.